Hey all, நான் உங்க அபு. இன்னைக்கு ஒரு சூப்பரான story எடுத்துட்டு வந்திருக்கேன், பார்க்கலாமா? வாங்க. இயற்கை யாருக்கு தான் பிடிக்காது? அந்த இயற்கை நம்மளை சுத்தி இருந்தா ஹம், சொர்க்கம்தான். அப்படி ஒரு கிராமம்தான் இது. ஆனா இது எல்லாம் முன்ன, இப்போ இப்படி வறண்டு போய் கிடக்குது. காரணம் மழை ஏதும் இல்லை. மழை இல்லாமல் இருப்பது என்ன இயற்கையின் தவறா? நிச்சயமா இல்லை. இது பூமியில் இருக்கிற நம்மள மாதிரி மனுஷங்களோட தவறு. அப்போ இந்த கிராமத்துல இருந்த மக்கள் என்னதான் தவறு பண்ணாங்க? வாங்க பார்க்கலாம். இதோ இவர் ஒரு இயற்கை ஆர்வலர். இந்த கிராமத்தோட இயற்கை அழகை கேட்டு அந்த அழகை பார்த்து பத்திரிகையில எழுத குறிப்பெடுக்க வந்திருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற இந்த வறட்சியை பார்த்து மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அந்த வழியில ஒரு பாட்டி வர்றாங்க. குகன் அவங்கள வழியில நிறுத்தி, பாட்டிமா, இயற்கை எண்ணெய் தவழும் கிராமம்னு இந்த ஊருக்கு பேர் இருக்கே, ஆனா இப்போ என்ன தலைகீழா இருக்கு, ஏன் என்னாச்சு? அதை ஏன்பா கேக்குற, அது ஒரு பெரிய கதை, வீட்டுக்கு வா சொல்றேன். பாட்டி குகனை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அவரை வீட்டுல அமர வைத்து தண்ணீர் கொடுத்துட்டு என்ன நடந்ததுன்னு சொல்ல தொடங்குறாங்க. இயற்கையின் கொஞ்சலோட அழகா இருந்த கிராமம்தான் இது. அந்த ஒரு நபர் வராம இருந்திருந்தா இந்த கிராமம் அப்படியே இருந்திருக்குமோ என்னமோ. யார் பாட்டி அந்த நபர்? சொல்றேன்பா. ஒருவன் பேராசையினால அவன் வாழ்க்கை அழியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க எங்களோட கிராமமே அழிஞ்சு போயிருச்சு. இந்த ஊருக்கு ஒரு பேராசைக்கார வந்தான். இங்க இருந்த இந்த மக்க கிட்ட, இந்த காடு ரொம்ப பயனுள்ளது, எல்லா மரங்களையும் வெட்டி வெளியில கொடுத்தா நிறைய பணம் கிடைக்கும், நீங்களும் வீடு கட்டலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டுனா. ஆனா இந்த பாவி மக்க எங்களுக்கு வேணாம் தான் சொல்லுச்சுங்க. கடைசியில இந்த பண ஆசை யாரை தான் விட்டு வச்சுச்சு? இந்த ஊர் மக்க மட்டும் என்ன விதி விலக்கா? பணத்துக்கு ஆசைப்பட்டு அம்புட்டு பயல்களும் மரத்தை வெட்ட ஒத்துக்கிட்டானுங்க.
நான் எவ்வளவோ சொன்னேன் வேணாம்ப்பான்னு, யாரும் கேட்கல. வயசாயிருச்சுல, யாரு கேட்பா என் பேச்ச? அப்போ கேட்காம இப்ப யோசிக்கிறாங்க, மரங்களை இப்படி இழந்துட்டோமேனு. இதனால நல்ல காத்தும் குறைஞ்சு போச்சு, தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு காடெல்லாம் வறண்டு போய் கிடக்குது. குளமும் சின்னதாகி இந்த விவசாயமும் பாதிக்கப்பட்டுருச்சு. இப்பதான் இந்த மக்கள் எல்லாம் உணர்றாங்க, நம்ம வாழ்வாதாரத்தை இழந்துட்டோமேனு. பாட்டிமா இப்படி புலம்புறதை கேட்ட குகன், கவலைப்படாதீங்க பாட்டிமா, இதுக்கு கண்டிப்பா நான் ஒரு வழி கொண்டு வரேன் அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு. அடுத்த நாள் கிராம மக்கள் எல்லாரையுமே ஒன்றாக கூட்டி குகன் அவர்கள்கிட்ட அறிவுரை சொல்றாரு. இன்னும் ஐந்து வருடங்கள்ல நிச்சயமா நீங்க இழந்ததை மீட்டு கொண்டு வரலாம். நம்ம மீண்டும் மரங்களை எல்லாம் நடலாம். என்றைக்குமே நீங்க தோய்ந்து போயிடாதீங்க. கண்டிப்பா இயற்கை அன்னை உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வாள் அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட பேசுறாரு. இயற்கை ஆர்வலர் சொன்ன மாதிரி மக்களுமே மரங்களை நட்டு அதை பாதுகாத்து தண்ணி ஊத்திட்டு வராங்க. ஐந்து வருடங்களுக்கு பின் அவர்களின் முயற்சியால காடு மீண்டும் உயிர் பெற்றது. இயற்கை அன்னை கிராமத்திற்கு பழைய மகிழ்ச்சியை திருப்பி கொடுத்து விட்டால் விவசாயமும் செழித்து நின்றது. இயற்கையுடன் வாழ்வதே உண்மையான செல்வம். பேராசையால் அதை இழந்தால் வாழ்வின் அடிப்படை வாழ்வாதாரமும் மங்கிவிடும் என்பதை நினைவில் வையுங்கள். இயற்கையோடு வாழ்வோம். இதே மாதிரி உங்களை இன்னொரு story யில வந்து பார்க்குறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.